Welcome back to three sixty உலகைச்சுற்றி. நம்ம நிகழ்ச்சியில் ஏற்கனவே சீனாவில் இருக்கிற ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ஹோட்டலில் ரோபோ ஒன்று நூடுல்ஸ் தயாரிக்க உதவியாக இருந்த காட்சிகளை பார்த்துருக்கோம். இப்போது பேங்காங்கில் அடுத்த கட்டமாக ஒரு ஹோட்டலில் ரோபாட் ஒன்றை வெயிட்டருக்கு பதிலாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் அந்த ரோபாட் ஆடுற டான்ஸ் ரொம்பவே பிரமாதமாக இருக்குங்க.
தாய்லாந்து தலைநகர் பேங்காக்ல இருக்கக்கூடிய த ஹஜீம் ரெஸ்டாரண்ட்ல ஒரு ரோபோவை வெயிட்டர் வேலைக்கு பணியமைத்திருக்காங்க. ரோபோ வெயிட்டர் பணியாற்றும் செய்தி உலக மீடியாக்களுக்கு தெரிஞ்ச அடுத்த கணமே ரோபோ வெயிட்டராக பணியாற்றக்கூடிய அந்த ஹஜீம் ரெஸ்டாரண்ட் தலைப்பு செய்தி ஆயிடுச்சு. ஒரு மில்லியன் டாலர் செலவு செஞ்சு இந்த ஹோட்டலை உருவாக்கி இருக்காங்க. சாமுராய் உடை அணிந்த அந்த ரோபோ ஷபு ஷபு வகை உணவுகளை முன்னும் பின்னும் சென்று வாடிக்கையாளர்களுக்கு பரிமாறுது. ஜப்பானிய கம்பெனியால உருவாக்கப்பட்டுள்ள இந்த ரோபோ வாடிக்கையாளர்களுக்கு சின்ன சின்ன ஸ்டெப் போட்டு டான்ஸும் ஆடி காட்டுதான்.
நம்ம ஊர் சினிமா ஹீரோஸ் கலர் கலராக லைட் போட்ட ட்ரெஸ்ஸை போட்டு டான்ஸ் ஆடுவாங்க. ரஜினி சார் நடித்த நல்லவனுக்கு நல்லவன் படத்தில் வச்சிக்கவா ஒன்றை மட்டும் நெஞ்சுக்குள்ள பாட்டுக்கு சீரியல் லைட் எரியிற உடையை போட்டுட்டு டான்ஸ் ஆடுவார். இந்த பாடலுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. இப்போ சிகாகோவில் LED லைட் போட்ட ட்ரெஸ் ஒன்றை உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு வரவேற்பு இருக்குமா? அமெரிக்காவின் சிகாகோ நகரில் இருக்கும் Museum of Science and Industry Inventing the Future என்ற கண்காட்சியை ஏற்பாடு செய்து தனது எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடியிருக்கிறது. இந்த கண்காட்சியின் centre of attraction Galaxy dress என்ற LED பல்புகளால் தயாரிக்கப்பட்ட உடைதான். இந்த உடையை ஜென்ஸ் கியூட் சர்க்கியூட் என்ற நிறுவனத்தைச் சேர்ந்த பிரான்சிஸ்கா ரொசெல்லோ மற்றும் ரயான் தயாரித்திருக்கிறார்கள். இந்த கேலக்ஸி ட்ரெஸ் தயாரிக்க இருபத்தி நான்காயிரம் கலர் LED பல்புகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள். நாலு அடுக்காக இந்த உடை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இது சாதாரண உடை போல்தான் காட்சியளிக்கிறது. பல்புகள் எரிவதால் இந்த உடை மிதமான வெப்பத்தை ஏற்படுத்தும். LED பல்புகளுக்கான மின்சாரத்தை நிறைய ஐபாட் பேட்டரிகளை வைத்து பெறுகிறார்கள். லைட் வெயிட் உடையான இந்த உடையில் இருக்கும் லைட்டுகள் தொடர்ந்து அரை மணி நேரத்துக்கு எரியும் வண்ணம் வடிவமைத்து இருக்கிறார்கள்.
முதன் முதல்ல தமிழர்களுக்கு மிக நெருக்கமான மொபைலாக நோக்கியா இருந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம இசை ஆர்வத்தை ஈடு செய்கிற வகையில் சோனி எரிக்சன் மொபைல் ஃபோன்கள் சில காலம் இருந்துச்சு. அதுக்கு பிறகு களத்தில் இறங்கிய சாம்சங் தமிழர்களோட ஏகோபித்த ஆதரவை பெற்றது. இளைஞர்கள் ஆண்ட்ராய்டு கேலக்சின்னு பேசிக்கிற பேச்சே அதுக்கு சாட்சி. சாம்சங் தன்னோட புதிய கேலக்ஸி S three மாடலை அறிமுகப்படுத்தியிருக்கு.
லண்டன் மாநகர்ல மழை பெஞ்சு குளிர்ச்சியாக இருந்த ஒரு மாலை நேரத்துல நீல ஒளி விளக்குகள் நிறைஞ்ச ஒரு அரங்குல சாம்சங் தன்னுடைய கேலக்ஸி வரிசையின் அதிநவீன மாடலான S three smart போனை அறிமுகப்படுத்தியது. ஆப்பிள் ஐபோனுக்கு ஒரே நேரடி போட்டியான கேலக்ஸி S three மிக நவீனமான குவாட் கோர் மைக்ரோ ப்ராசஸரை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்குது. ஃபோர் பாயிண்ட் எயிட் அங்குலத்துக்கு பெரிய டச் ஸ்கிரீன், எட்டு மெகா பிக்சல் கேமரா, கூகுளுடைய லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்ட் சாஃப்ட்வேர்னு நிறைய சிறப்பு அம்சங்கள் இதில் இருக்குது. ஏற்கனவே கேலக்ஸி மாடல் ஸ்மார்ட் போன்கள் iPhone-ஐ விட அதிகமா விற்பனையாகி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வருஷத்துடைய ஆரம்பத்துல பின்லாந்து நாட்டு நோக்கியாவையும் முந்திக்கிட்டு உலகத்தின் மிகப்பெரிய செல்போன் தயாரிப்பாளராகி இருக்குது தென்கொரியாவுடைய சாம்சங். ரெண்டாயிரத்தி பன்னிரண்டு லண்டன் ஒலிம்பிக்ஸின் ஒபிஷியல் ஸ்மார்ட் போனா அறிவிக்கப்பட்டிருக்கும் Samsung Galaxy S three அடுத்த மாசத்துக்குள்ள உலகம் முழுக்க கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.
ஆறு இருக்கிற இடங்கள்ல படகு பந்தயங்கள் நடக்கும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஆற்றுல மணல் கொள்ளை அடிக்கிறதுல யார் சிறந்தவங்கிற போட்டி தான் நடக்குது. படகு போட்டி நம்ம அண்டை மாநிலமான கேரளாவில் ஆண்டுதோறும் நடக்குது. அதே மாதிரி சைனாவில் நடக்கிற படகு போட்டியை இப்போது பார்க்கலாம்.
சைனால ஜியாங்சி மாகாணத்துல இருக்கிற பொயாங் லேக் நேஷனல் வெட்லேண்ட் பார்க்ல ரெண்டு நாட்கள் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிற்கான சைனீஸ் Dragon Boat Race விழா நடைபெற்றது. மொத்தம் பதினாலு அணிகள் இந்த படகு போட்டியில கலந்துக்குச்சு. உள்ளூர் மற்றும் வெளிநாட்டை சேர்ந்த ஏராளமான வீரர்கள் கலந்துகிட்டு இந்த விழாவை சிறப்பிச்சாங்க.
Dragon Boat Race சீன மக்களின் கலாச்சார அடையாளமா கருதப்படுது. இருநூறு முதல் ஐநூறு மீட்டர் நீளம் கொண்ட இந்த படகு போட்டியில ஆண் பெண் என வித்தியாசம் இல்லாம கலந்துக்கிட்டாங்க. சைனால இருக்கிற சிடிபிஆர்எஃப் என்ற அமைப்பு இது போல பத்துக்கும் மேற்பட்ட படகு போட்டிகளை நடத்தி வருது.
பொதுவாக ஜூவுக்கு போனோம்னா பல விலங்குகள் சும்மா அந்த பக்கம் இந்த பக்கம் திரிஞ்சிட்டு இருக்கும். சில சமயம் பார்வையாளர்கள் கொடுக்குற உணவை வாங்கி சாப்பிடும். ஆனால் வெயிலில் டயர்டாயிருச்சுன்னா யார் வந்து பார்த்தா எனக்கு என்னன்னு ஒரு ஓரமாக போய் தூங்கிடும். எப்போவாவது ஓரிகான் மிருக காட்சி சாலையில் நடந்த மாதிரி கண்ணாடி தடுப்புக்கு அந்த பக்கம் இருந்த குழந்தைய சாப்பிட முயற்சி செஞ்ச சிங்கத்தோட செயல்களையும் பார்க்கலாம். ஆனால் ஒரு யானை ஜூவுக்கு வரவங்களை மவுத் ஆர்கன் வாசிச்சா மகிழ்விச்சா எப்படி இருக்கும்?
அமெரிக்காவின் தலைநகர் வாஷிங்டன்ல ஸ்மித்சோனியன்ஸ் நேஷனல் ஜூ இருக்கு. இந்த ஜூல இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு வயதான சாந்தி அப்படிங்கிற யானை மவுத் ஆர்கனை வாசிக்குதான். யானை சாந்தியின் கண்காணிப்பாளர் அதுகிட்ட வித விதமான இசைக்கருவிகளை கொடுத்து பார்த்திருக்காரு. ஆனா அதுல மவுத் ஆர்கனை மட்டுமே விரும்பி இசைக்கிறது இந்த யானை. தினமும் காலையில டான்னு பதினோரு மணிக்கு சாந்தி மவுத் ஆர்கனை வாசிக்க ஆரம்பிக்குதான். இதை கேட்கறதுக்கு ஒரு ரசிகர் பட்டாளமே குவியுது அப்படின்னா பாத்துக்கோங்களேன்.
நேயர்களே, தன்னோட சக மாணவிக்காக மொட்டை அடிச்சுக்கிட்ட மாணவர்கள் பற்றிய நெகிழ்ச்சி கதையும் கொழும்புவோட விழாக்கோலம் போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான நிகழ்வுகளை கண்டுகளிச்சிருப்பீங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளோட உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் பூபதி. வணக்கம்.